அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 11, செய் நன்றி அறிதல். குறள் 106. மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. மீண்டும் சொல்லுகிறேன். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. அதாவது நமக்கு உதவியவர் நட்பை விட்டுவிடாதே. சொற்பொருள்: மறவர்க்க மறக்கக்கூடாது, மாசற்றார் குற்றமில்லாதவரின் கேண்மை உறவை, துறவர்க்க நீக்கிவிடக்கூடாது, துன்பத்துள் துன்பத்தில், துப்பாயார் துணை நின்றவரின் நட்பு நட்பை. இந்த பொருள் வாழ்வில் குற்றமில்லாதவரின் உறவை என்றும் மறக்கக்கூடாது. அதேபோல் துன்பத்தில் துணை நின்றவருடைய நட்பை நம்மிடமிருந்து நீக்கிவிடக்கூடாது என வள்ளுவர் எப்படிப்பட்ட நட்பும் உறவும் வேண்டும் என விளக்கி கூறுகிறார். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் இளங்குமரன் என்னும் 9ஆம் வகுப்பு மாணவனுக்கு அதே பள்ளியில் படிக்கும் பாபு, கோபு என்னும் 2 நண்பர்கள் இருந்தனர். பாபு மிகவும் அமைதியானவன். தவறு யாரு செய்தாலும் தவறை சுட்டிக்காட்டி திருந்தச் செய்வான். ஆனால் கோபுவோ சுட்டியாக இருந்து தவறானவற்றையே செய்வான். அன்று விடுமுறை என்பதால் 3 நண்பர்களும் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மைதானத்துக்கு நடந்து சென்றனர். இடைவழியில் ஒரு மாந்தோப்பு இருந்தது. அதில் ஒரு மரத்தில் மாங்காய்கள் கொத்து கொத்தாக காய்த்து தொங்கின. அதை கண்டவுடன் கோபுவிற்கு ஆசை வந்துவிட்டது. உடனே ஒரு கல்லால் மாங்காயை எரியத் தொடங்கினான். பாபு அதை கண்டு கண்டித்தான். வேண்டாம், தோட்டக்காரர் கண்டால் நம்மை சும்மா விடமாட்டார் என்றும் கூறினான். ஆனால் அவற்றை காதில் வாங்காமல் எறிந்தான். ஒரு மாங்காய் கீழே விழுந்தது. அதை கோபு எடுத்து இளங்குமரனுக்கு பாதியை கொடுத்து தானும் சாப்பிட்டான். பாபு வேண்டாம் என்று ஒதுங்கினான். தோட்டக்காரர் கையில் கம்புடன் ஓடி வந்தார். இதை கண்ட கோபு ஓட்டம் பிடித்தான். கையில் மாங்காயை வைத்து சாப்பிட்டு கொண்டிருந்த பாபு பிடிபட்டான். 100 ரூபாய் அபதாரம் கொடுடா, இல்லை என்றால் மரத்தில் கட்டி வைப்பேன் என்றார். இளங்குமரன் செய்வது அறியாது திகைத்து நின்றான். உடனே பாபு தன்னிடம் உள்ள 100 ரூபாயை எடுத்து தோட்டக்காரரிடம் கொடுத்து, கொடுத்துவிட்டு நண்பனாகிய இளங்குமரனை காப்பாற்றி கூட்டி வந்தான். இளங்குமரன் குற்றமில்லாதவர் உறவை என்றும் மறக்கக்கூடாது என்பதை நினைத்து கொண்டான். பால்வடியும் மாங்காயை தின்றதால் இளங்குமரனுக்கு வயிற்று வலி ஏற்பட்டு விட்டது. வயிற்று வலியால் துடித்தான். வீட்டில் தாய் தந்தையிடம் சொன்னான். வீட்டு வைத்தியங்கள் செய்தும் 2 நாட்கள் ஆகியும் குணமாகவில்லை. அவன் நண்பன் பாபு ஒரு வைத்தியரை அழைத்து வந்து இளங்குமரனின் உடலை பரிசோதித்தான். உடனே வைத்தியர் தன் கையில் கொண்டு வந்திருந்த பரம்பு மலை மூலிகை செடியின் சாற்றை இளங்குமரனின் வாயில் இட்டார். சிறிது நேரத்திலேயே வயிற்று வலி நின்றுவிட்டது. அருகில் இருந்து தீய நண்பன் கொடுத்த மாங்காயால் வயிற்று வலி உண்டானது. ஆனால் எங்கோ தூரம் இருந்து கொண்டு வந்த பரம்பு மலை இலைச்சாறு என் வயிற்று வலியை குணப்படுத்தியது என கூறி இளங்குமரன் மகிழ்ந்தான். நண்பன் பாபுவை நினைத்து பெருமிதம் கொண்டான். துன்பத்தில் துணை நின்றவருடைய நட்பை நம்மிடமிருந்து நீக்கிவிடக்கூடாது என நினைத்தான். நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.